கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த காணொலியின் மூலமாய் மறுபடியும் உங்களை சந்திக்கும்படி கர்த்தர் கொடுத்த மேலான கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த காலவெளியிலே நாம் சில முக்கியமான விஷயங்களை அறிந்து கொள்வதற்காக, பரிசுத்த வேதாகமத்திலே சில முக்கியமான விஷயங்களை நாம் அறிந்து கொள்வதற்காக தேவன் இப்படிப்பட்ட அனுகூலமான வாசலை திறந்திருக்கிறதுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்து பதினோரு வசனம் சொல்லுகிறது, மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி பூமிக்கு வந்து பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படுற வார்த்தை இருக்கும். அது வெறுமையாய் திரும்பாது, நான் அனுப்புகிற காரியம் ஆகும்படி செய்யும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் ஒரு மனிதனை அழைத்து அவனை தெரிந்து கொண்டு அவனுக்குள்ளே ஒரு தரிசனத்தையோ ஒரு சொப்பனத்தையோ வார்த்தையோ அனுப்புவாரானால், அந்த எதற்காக அந்த வார்த்தை அனுப்பப்படுகிறதோ, தேவன் அந்த வார்த்தையை எதற்காக அனுப்புகிறாரோ அந்த காரியத்தை செய்து முடிக்கும் வரைக்கும் அந்த வார்த்தை அந்த மனிதருக்குள்ளே, அந்த அழைக்கப்பட்ட பரிசுத்தவானுக்குள்ளே இருந்து செயல்பட ஆரம்பிக்கும், இருந்து செயல்பட ஆரம்பிக்கும். பிரியமான தேவஜனமே, அந்த வார்த்தை வெறுமையாய் திரும்பாது. எப்படி என்றால், தேவனுடைய வார்த்தைக்குள்ளே ஜீவன் இருக்கிறது அல்லவா, வல்லமை இருக்கிறது அல்லவா? அந்த வார்த்தை உள்ளே போய் இவர் என்னவாக மாற்ற வேண்டும் என்று அனுப்பினாரோ அது மாற்றும் வரைக்கும் அந்த வசனம் அவர்களை விட்டு வெளியே வராது. அது செய்து முடிக்கும் வரைக்கும் உள்ளே இருந்து அவர்களை சரிப்படுத்தும். எதை எதை விட்டு எதை வெட்ட வேண்டுமோ, எதை விலக்க வேண்டுமோ, எதை மாற்ற வேண்டுமோ மாற்றி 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 இந்த வசனம் உள்ளே போய் புடமிடுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படித்தான் ஆதியாகமம் முப்பத்தேழாம் அதிகாரத்திலே யோசேப்பு என்கிற ஒரு வாலிபனை கர்த்தர் தெரிந்து கொண்டார். அவனுக்கு சொப்பனத்தை கொடுத்தார். அந்த சொப்பனத்தினுடைய காரியங்கள் நிறைவேறும் வரைக்கும் இவர் இவர் அனுப்பின வார்த்தையானது உள்ளே பிரவேசித்து அவனை புடமிடுகிறது. புடமிட்டு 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 அவன் அந்த உபத்திரவத்தின் வழியாய், ஹல்லேலூயா, பதினேழு வயதுல கர்த்தர் கொடுத்த தரிசனம், கர்த்தர் கொடுத்ததான சொப்பனம், கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற வரைக்கும் பதிமூன்று ஆண்டுகள் உபத்திரவத்தின் பாதையிலே கடந்து போனான். உபத்திரவத்தின் பாதையிலே கடந்து போனான். உபத்திரவத்தின் காலம் முடியும் பொழுது, அந்த வார்த்தை நிறைவேறும் பொழுது, தேவன் மகிமையான காரியத்தை எகிப்து தேசம் முழுவதற்கும் அவனை ஆசீர்வதிப்பதற்காக கர்த்தர் தெரிந்து கொண்ட வேலையை முடிக்கும் வரைக்கும் அந்த வார்த்தை அவனை விட்டு விலகவில்லை. சங்கீதம் நூத்தி ஐந்து பத்தொன்பதுல இருந்து சொல்லுகிறது, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது என்று வேதம் சொல்லுகிறது. எந்த தீர்க்கதரிசிகிட்ட போனாலும், எந்த அப்போஸ்தலர்கிட்ட போனாலும், உபத்திரவம் தேவனால் அனுமதிக்கப்பட்டதானால் அந்த உபத்திரவம் நிறைவேறும் வரைக்கும் அமர்ந்திருங்கள், காத்திருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை தேசத்துக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார். நிச்சயமாய் முடி உண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோப்பா. எங்க எல்லாரையும் நேசித்து எங்கள் மேல் வைத்த அன்பை விளங்க பண்ண கல்வாரியிலே உம்முடைய பிள்ளை பரிசுத்த பிள்ளையாக இயேசுவை ஒப்பு கொடுத்தீர் ஆண்டவரே. இன்றைக்கும் தகப்பனே, உம்முடைய வார்த்தை, ஆதியிலிருந்த வார்த்தை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உள்ளே பிரவேசித்து பழையவைகள் எல்லாம் ஒழிய பண்ணி புது சிருஷ்டியாய் மாற்றி தேசத்திற்கும் திருச்சபைக்கும் குடும்பத்திற்கும் ஆசீர்வாதமாய் மாற்ற தம்முடைய பிள்ளைகளை கரத்தில் எடுத்து பயன்படுத்துவீராக. ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.